வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்கப் போகும் தலைப்பு, கோடியில் சம்பாதிக்க 3 மந்திரம். ஏன் நடுத்தர குடும்பத்தினர் எப்போதுமே பணத்துக்கு அடிமையாக இருப்பார்கள்? ஏன் சிலர் எளிதாக கோடிகளில் சம்பாதித்து விடுகிறார்கள்? அதற்குக் காரணம் பணம் இல்லாமை அல்ல, சிந்தனை பிழைதான். இந்த வீடியோவில் உங்களை செல்வந்தர்களாக மாற்றும் 3 மந்திரங்களை கதை வடிவில் சொல்கிறேன். இந்த கதையை முழுவதும் கேட்டால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய புதிய பார்வை கிடைக்கும். ஒரு சிறிய நகரத்தில் அரவிந்த் என்ற இளைஞன் இருந்தான். அவன் நல்ல வேலை செய்தாலும் சம்பளம் எப்போதுமே போதாது. மாதம் முடியும் முன்னரே கடன் வாங்க வேண்டிய நிலை. அவன் தினமும் யோசிப்பான், ஏன் நான் எவ்வளவு வேலை செய்தாலும் வாழ்க்கை முன்னேறுவதில்லை? ஒருநாள் அவன் ஒரு ஞானியை சந்திக்கிறான். அரவிந்த் ஞானியிடம் கேட்கிறான், சாமி, எப்போதுமே நம்ம மாதிரி மிடில் கிளாஸ் பணத்துக்காக போராடணும். செல்வந்தர்கள் மாதிரி எப்படி ஆகலாம்? ஞானி சிரித்தார். உன் சிந்தனையை மாற்றினால் உன் வாழ்க்கையும் மாறும். அதற்காக உனக்கு 3 மந்திரங்களை சொல்கிறேன் என்றார். நண்பர்களே, அந்த 3 மந்திரங்களைப் பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று டைப் செய்யுங்கள். அதனால் உங்களை நேசிக்கும் அனைத்து கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் அமைதியும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொங்கிப் பெருகும். மந்திரம் 1. முதலீடு செய்ய கற்றுக்கொள். அரவிந்தா, முதலில் ஒரு கேள்வி. உன் சம்பளத்திலிருந்து முதலில் நீ என்ன செய்கிறாய்? அரவிந்த் கூறினார், முதலில் செலவுகளைச் செய்துவிட்டு மீதமிருந்தால் சேமிப்பேன் சாமி. ஞானி சிரித்தார். அதுதான் உன் பிழை. செல்வந்தர்கள் முதலில் சேமிப்பார்கள், முதலீடு செய்வார்கள், பிறகு செலவு செய்வார்கள். பணம் உனக்காக வேலை செய்ய கற்றுக்கொடு. நீ வேலை செய்தால் சம்பளம் வரும். ஆனால் நீ முதலீடு செய்தால் நீ தூங்கும் போதும் பணம் உன்னிடம் வந்து கொண்டே இருக்கும் என்றார் ஞானி. அந்த நாளிலிருந்து அரவிந்த் சம்பளத்தில் ஒரு பகுதியை முதலீடு செய்ய ஆரம்பித்தான். சில மாதங்களில் அவன் பணம் பெருகத் தொடங்கியது. மந்திரம் 2. பயன்படுத்து வாய்ப்பைப் பிடி. ஒரு நாள் அரவிந்துக்கு ஒரு சிறிய வியாபார யோசனை வந்தது. ஆனால் உடனே அவன் மனதில் பயம். இது தோல்வியடைந்தால் என்ன செய்வேன்? அவன் ஞானியிடம் ஓடினான். ஞானி சொன்னார், பயம் என்பது காலி செய்யும் மிகப்பெரிய ஆயுதம். செல்வந்தர்கள் எப்போதும் கணக்குப் பார்த்து துணிச்சலுடன் முயற்சி செய்வார்கள். வாய்ப்பை தவறவிட்டால் வாழ்நாளெல்லாம் வருந்தியே ஆகும். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். பயம் பணத்தை தள்ளும், தைரியம் பணத்தை இழுக்கும்.
அந்த வார்த்தைகள் அரவிந்தின் மனதைத் தொட்டது. அவன் துணிச்சலுடன் அந்த வியாபாரத்தைத் தொடங்கினான். தொடக்கத்தில் சிரமம் இருந்தாலும் சில மாதங்களில் அது லாபம் தர ஆரம்பித்தது. மந்திரம் 3. சிந்தனையே செல்வம். ஒருநாள் அரவிந்த் மீண்டும் ஞானியைச் சந்தித்தான். அவன் சொன்னான், சாமி, இப்போ நான் முதலீடு செய்கிறேன், வியாபாரமும் நல்லா போகுது. ஆனால் இன்னும் பெரிய வெற்றி வேண்டும். ஞானி சிரித்தார். அரவிந்தா, இறுதி மந்திரம் உன் சிந்தனையில் இருக்கிறது. மக்கள் தினமும் இந்த பணம் போதுமா, கடன் எப்படி அடைப்பது என்று மன அழுத்தத்தில் வாழ்கிறார்கள். ஆனால் செல்வந்தர்கள் தினமும் எப்படி வளரலாம், எப்படி திறமையை பயன்படுத்தலாம் என்று புதிய யோசனையை உருவாக்குகிறார்கள். உன் சிந்தனையை மாற்றினால் உன் உலகமே மாறும். சிந்தனையே செல்வம். அந்த நாளிலிருந்து அரவிந்த் தினமும் நேரத்தை ஒதுக்கி புதிய யோசனைகள் யோசிக்க ஆரம்பித்தான். சிறிய வியாபாரம் பெரிய நிறுவனமாக வளர்ந்தது. அவன் இனி சம்பளம் வாங்குபவன் அல்ல, சம்பளம் கொடுப்பவன் ஆனான். நண்பர்களே, இந்தக் கதையில் சொல்லப்பட்ட 3 மந்திரங்கள்தான் உண்மையில் கோடீஸ்வரர்களின் ரகசியம். 1. முதலில் முதலீடு செய், பிறகு செலவு செய். 2. பயத்தை விடுத்து வாய்ப்பைப் பிடி. 3. சிந்தனையை மாற்றினால் செல்வம் உன்னிடம் வரும். நீங்கள் எங்கிருந்தாலும் எந்த நிலைமையிலிருந்தாலும் இந்த 3 மந்திரங்களை பின்பற்றினால் உங்களுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும். இனி ஒரு கேள்வி. நீங்க இன்னும் நடுத்தர வர்க்கமா இருக்க விரும்புறீங்களா, இல்ல கோடிக்கணக்கில் சம்பாதிக்க விரும்புறீங்களா? உங்கள் பதிலை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள் மற்றும் இப்போதே உங்கள் பயணத்தைத் தொடங்குங்கள். நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் Buddha Shastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். Buddha Shastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியாயிருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive, stay inspired, grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.